இல்ல சாம்பார் வாளியா அப்படிங்கிறத வர வேண்டிய ஆள் வரட்டும், பிறகு சந்திக்கலாம். நாராயண நாராயண நாராயண.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளை.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா.
அவன் மனித நிலை பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்ட நெஞ்சில் அங்கு ஊத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா. அவர் மனித நிலை பழனி மலை முருகன் தானையா.
முருகன் தானையா.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாணமணி,
தம்மருவ சீமையில கண்டு வந்த கலைமணி,
தென்பாண்டி சீம தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீமை தேவலிங்க ராஜா,
செந்தில் வடிவேலன் உன் சிரசில் ரோசா. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளடி.
அவர் மனித நிலை பழனி மலை முருகன் தானையா. சொத்து மத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை. சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை. சொந்த பந்தம் நூறு உண்டு பந்தமிட சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
தேவர் மறைவானே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா. அவர் மனிதனில்
மனிதரிலே பழனிமலை முருகன் தானையா.
இதை கேட்ட நெஞ்சில் அங்க ஊத்தெடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
அங்கே பால் கொடுக்கும்,
ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
பால் கொடுக்கும், அங்கே பால் கொடுக்கும்.
அட பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
நன்றி நன்றி நன்றி. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, எனக்கு மனசு தடுமாறுது.
ஏன்
என்னப்பு அப்படியா? நீ தாசில்தாரா இருக்கியா? அப்படியா? நீ அரைச்சனா அந்த ஊரில் இருக்கக்கூடாது, ஓடிரு. மேலக்கிடார நல்ல கிராமம்.
இங்கே உள்ள சிறுவர்கள்லாம் உண்மையிலேயே தங்கமான குணமாக இருக்குது. தாய்மார்கள்லாம் நல்லா நாடகம் பார்த்தீங்க. பாதி பேர் தன்னான கொத்தின டயர்டில் வீட்டுக்கு போயிட்டீங்க. No problem. இந்த மேலக்கிடாரம் கிராமம் நல்ல கிராமம்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நாடகத்துக்கு பேசின தொகையை கொடுத்துட்டிங்கன்னா
ம், இங்கே வந்தவங்க எங்க?
வந்த வழியோடு அப்படியே அதே தடத்தோடு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். இருப்பா, நான் ஏற்கனவே கோபத்தில் இருக்கேன், பேசாமல் இரு.
யார் மேல?
இந்த ஒரு சாமியார் ஒரு ஓனே வந்தாப்புலையே,
ஓன.
அவங்க முகரையை பாரு. ஏ தேவையில்லாதது. அவர் சொல்கிறார், சாம்பார் வாலியா கக்கூசு வாலியா?
ஏ அது கூட தேவையில்லைப்பா, காவாலியா நீ?
யாரோ குண்டின்னு சொன்ன மாதிரி இருந்தாரு.
அது அது இல்லைப்பா, இல்லை இல்லை,
இல்லைங்க சாமி, அதுக்கு என்ன பேரு? தமிழ்ல என்ன பேரு?
அது என்ன
தண்ணிங்கன்னு வெளியில போனா அதுக்கு பேர் என்ன?
இரே ஒரு பப்புன்னு என்ன செய்யணும்னு கேட்டாப்புல, நோட்டீஸ் படிப்பார், கதை சொல்லுவார், நல்ல நோட்டீஸ் படிக்கணுமா, அவ்வளோதானா, கதையெல்லாம் சொல்லக்கூடாதான்.
ஆ,
அதுக்கு அடுத்து அவருக்கு வேர்த்த வீசி விடணுமா, சந்தனம் பூசணுமா, அவர் வெளியே போயிட்டு வந்தாருன்னா நீ குண்டி கழுவி விடணுமா.
வெளியே போனா என்ன, எங்க கழுவணும்?
நல்ல சங்கரன் கோயிலில் விற்கிற பிளாஸ்டிக் பொம்மை மாதிரி இருந்துக்கிட்டு முகரம் மயிரை பாரு. என்ன தெரியும் உனக்கு? அப்படியே தகர்த்து எரிஞ்சு வருவ பெரிய உன்னி கிருஷ்ணன்.
தம்பி இங்கே பாரு, உனக்காக நான் பேசியிருக்கேன் அண்ணே. அவருக்கு 18 தான். நான் கேட்டேன், அவரை நல்லா கேட்டேன், உனக்கு ஒன் சார்பு கேட்டேன், உங்களுக்கு எத்தனை பணம்? 18 தான் அப்படின்னாரு. 21 புராணம், சொந்த புராணம்.
சரியா தானே சொல்லியிருக்க? படிச்சிருக்கேன், சும்மா இல்லை, சொந்தமாக 2 உயர் நோட்டில் எழுதி வச்சிருக்கேன்.
இன்னைக்கு அதை பற்றி தான் பேசணும். அந்த ஒரு 3.75 புராணம் ஒன்று இருக்குல்ல, அது அந்த கால்வாசி பேசிடணும், அதையும் பேசிடணும், பேசி இன்னைக்கே முடிச்சிடணும் எல்லாத்தையும்.
ஆமாம், அடா பேசவா? இன்னைக்கு பேசிடுவா? சரி, நீ சொல்லிட்டு சரியா தான் இருக்கு.
நம்ம ஊர் இன்னைக்கே பேசி முடிச்சிடணும் எல்லாத்தையும்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
ஏன் பாடலையா?
ஏனே இந்த ஆளு வயசு என்ன, என் வயசு என்ன?
அதானே
என் சர்வீஸ் உன் வயசாகாது. நான் நாடகத்தை நடிக்கும் போது நீ வந்து புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் ஈரோலியை திருத்திருந்த. அதிசய கூலாக்கா பேசுகிற மயிறு. சாமியார்னு ஒரு மரியாதை கொடுத்தா மரியாதையாளர். நான் உள்ள படுத்திருக்கல, வந்துல பேசணும். எத்தனை பேச்சு பேசுறேன் இவனை. இவனுக்கு என்ன தெரியும்? வாடா போடான்னு உன்னை நாடகத்துக்கு போடுறதுக்கு போடா வாடா
அவன் இவன் போடா போடா வாடாவான்,
வச்சுக்கலப்பல. அதெல்லாம் உன் ஊரில் வச்சுக்கிறேன். ஏ யாத்த போக, யாத்த போக, அந்த டான்ஸ் எத்தனை இடம் கொடுக்க மாட்டாளே, யாத்த போக.
திரும்ப வர போயாவான். ம்,
கீர்த்தி சுரேஷ் அது வளகாப்பு போயிருச்சு.
அது இல்லாட்டினா உனக்கு சரி வராது.
அண்ணே இப்போ ஃபோனு வந்துச்சுனே, என் மனைவி கீர்த்தி சுரேஷுக்கு பிள்ளை பிறண்டுருச்சா,
என்ன போகணும்? என்னது பிறந்துச்சா? என்ன புள்ள
பிறக்கலை பிறண்டுருச்சா.
பிறண்டு கிடக்கா உள்ள, எப்படியாவது கையை விட்டு எடுத்துரு.
எப்ப நான் ஆட்டை சென்னைக்கு போறவனா நீ என்னப்பா?
நல்ல மாட்டாக்கிறான்னு சொல்லு.
சாமியை வர சொல்லுங்க. மியூசிக்கு வேற இதில். ஏன் வெளியே போலையா?
ஒரு மந்தையில் இரண்டு ஆடுகள் நேருக்கு நேர சந்திக்கும் போது வீச்சம் தாங்க முடியவில்லையே. மூக்க பாரு, சின்ன பிள்ளை குண்டி மாதிரி. இருமலா அடிச்சு விடு, சரியா போகும். மேகம் கருக்குது, டக்க சக்க சக்க, மின்னல் அடிக்குது, கிச்சு கிச்சு கிச்சு, சாரல் அடிக்குது, டப்பா டப்பா டப்பா.
இருங்க தம்பி, யாரோ புராணம் பேசுறோம்னு என்ன சொன்னீங்க? எங்க எங்க
நான் தான்.
ஏன் பார்த்தா தெரியல அந்த மூஞ்சியை பேசாதா?
யாரு
ஹலோ ஹலோ ப்ரோ,
பேசி பாருங்க.
யாரு
நான் தான்.
அதே தான்.
ஹாய்.
என்னது வேற என்ன?
இவரா? இந்த மூஞ்சா என்ன புராணம் பேசும்போது?
புராணம் பேச மூஞ்சி தான் தேவையா?
ஏய், எவனாச்சும் மீச இங்க வரைவானாடா?
எந்த சாமியாராவது இப்படி வருவானா அளவுல தண்ணி பிச்சுற ஆள் மாதிரி.
ஜெய் இவர் தானே?
அது வேறே தான்.
இப்போ நான் நல்லா கேட்பேன், காக்க பிடிச்சா
இன்னைக்கு பேசி பாருங்க. பேசுங்க, ஜெயிச்சிட்டீங்கன்னா என்ன வேணாலும் சொல்றேன்.
ம்.
இங்க பாருங்க, நீங்க அப்படி ஜெயிச்சுன்னு வச்சுக்கோங்க, முடியாது உங்களால.
பேசுவாங்க.
ஜெயிச்சுட்டா
உனக்கு என்ன தெரியும்?
ஓ, அந்த அளவுக்கு
கேளு. ம் ம்
ஐயய்யா, இப்போ ஏன்ட்ட பேசியா சில்லுமு காத்து புரியும்.
ஏய்
அப்புறம்
இங்க பாரு, அப்படி ஜெயிச்சுட்டேன்னு வச்சுக்கிறீங்க நீங்க.
பேசுவேன் பெரிய மைய.
என் தம்பி மானத்துக்கு கட்டுப்பட்டவன். இந்த ஊரை கரெக்டா இங்க பாருங்க, அதை சொல்றதை கேட்டுக்கிறங்க. 5:30 மணிக்கு சரியா முகூர்த்த நேரத்தில் ஒட்டு துணி இல்லாம 3 தடவை சுத்தி வருவாப்புல. தோத்து போனான்.
வெற்றி தோல்வி அடைந்தா பேச்சுக்கு மாற்றம் இல்லை.
நான் எதுக்குடா சுற்றி வர்றேன்?
இல்ல
இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசினேன், உன்னை யார் ஏவி விட்டது? ஐயோ அப்பா, நீ ஜாயி பக்கம் சேர்ந்துட்டியே.
வாருங்கள்,
செங்கக்கல்,
வணக்கம்.
thank you.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு,
வந்தார தூக்கி போட்டு வரப்போது கள்ளப்பருப்பு.
வந்தாரை வாழ வைப்பது தமிழர் பண்பாடு.
கைதட்டுங்கடா. 10 வருஷத்துக்கு நீ அசைக்க முடியாது.
அபச்சாரம் செய்தாலும் கூட இல்லம் தேடி வருவோரை ஏய்
லேசா விபச்சாரம் செய்யக்கூடாது. அது அவன்கிட்ட போய் கேளு.
உபச்சாரம் செய்ய வேண்டும்.
ஆமாம்,
தங்கள் மீது மிகவும் நான் ஆக்ரோஷமாக இருக்கிறேன்.
நான் உன் மேலே உப்பு சோப்பா இருக்கேன்.
நான் வந்தவுடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா?
செருப்பையும் விளக்கமாத்த அடித்து என் தலையில் அடிச்சிருக்கணும்.
இரு கைகளையும் எடுத்து வணங்கி என் காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும்.
ஏன் நரம்பு தளர்ச்சியா இப்படி இப்படின்ற?
ஏய் ஏய்,
தம்பி போதும்டா, தெரியாமல் சொல்லிவிட்டேன் உங்கள்கிட்ட. ஓய் ஓய்னு மாட்டை ஊத்துற மாதிரி இருங்க.
அதையும் நீ செய்யல, அது உன்னோட விருப்பம், அதை விட்டுரு. உள்ளே சத்தம் என்னன்னு கேட்கும் போது ஆலோலம் சோ போட முடியாதுன்னு ஏகவசனம் பேசணும். எவன்டாது
எவன்டா கவன்டான்னா உன் கடாப்புல அந்தோ அயம் அயம் பாவம் மங்கி.
ஆலோலம் சோ போகாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
நீ சொன்ன மாதிரி மசரத்தை முடிங்கிட்டு இருந்தேன். மூக்கு முடிய பிடுங்கினேன்.
ஏய், தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஏய் பி தோசையோட பேசுகிறேன்.
எங்க அண்ணன் சொன்னாப்ல, எத்தனை புராண புயலாமலோ 21 புராணம் படிச்சிருக்காமலோ,
என்ன சொன்னார்? ஆ ஆமாம், கஜா புயல் 45 புராணம்
பேசி பாப்பமா?
பேசுவான். நான் மட்டும்னாக்கா
சரி, புராணத்து பேரை முதல்ல சொல்லு.
நீ சொல்லு. நீ வாங்குற சம்பளத்தை நோகாம கோலாம நினைக்கிறியோ? சொல்லு. அப்பப்போ திரும்புறிய கிரேண்டர் மாதிரி என்ன?
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம்.
வாயு புராணம், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
என்ன அவ்வளவு? மூணு நான் சொல்லியிருக்கேன்.
நான் மூணு சொல்லிட்டேன்.
எப்ப சொன்ன?
எவன் உத்தமனா அவனை கேட்கான். கேட்குதாப்பா? இல்லையா? நீ மரியாதை அங்கிட்டு போ. மண்டையை பாரு, ராமதாஸ் மண்டை மாதிரியே இருக்கு. ஏனே சும்மா இருந்தே, இந்த கதை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த சாமியை தூக்கி உன் மேலே அடிச்சு புரியும் சதக்கண்டு.
ஏய் ஏய், பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம்.
உன்னே தானே சொன்னேன். வாயு புராணம், புராணம். ம் புச்சுக் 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 புச்சுக்.
ஏய் என்ன நீ இன்ஜினா
மோட்டரை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாத உனக்கு.
பேசு? புராணத்து பேரை நான் சொல்றேன்ல.
நான் சொல்றேன்ல, மச்ச புராணம், எடுத்த புராணம், எழுதின புராணம், கிழிச்ச புராணம், எடைய போட்ட புராணம், அந்த புராணம், இந்த புராணம், சொந்த புராணம், கந்த புராணம், வாயு புராணம், அக்னி புராணம்.
கிழிச்ச புராணம், கிழிச்ச. ஏ இந்தாயா, என்ன அந்த தான் சொல்றியா?
என்னையா சொல்லண?
முறையா சொல்லுவோம். பிரம்ம புராணம், பத்ம புராணம்.
பிரம்ம புராணம், தத்துவ புராணம்.
நான் சொன்னதுக்கு அப்புறம், ஏன் சொல்றேன்? நான் சொல்லும்
நான் சொல்றேன் இல்லையா? ஏ ஒன்னே என்ன அதிசயமா இருக்கு, சொல்றேன் இல்லையா?
நான் ஒண்ணு.
அப்புறம் நான் அதிசயம் சாமின்னு வாங்க மாட்டேன், மல்லு பாஞ்சிருவேன். அப்புறம்
ஏய் நீங்க ஏன் கோபப்படுறப்ப?
நான் சொல்றேன்ல, சொல்லு, சொல்லுவான்.
எங்க சொல்ற? பிரம்ம புராணம், பத்ம புராணம்.
அதான் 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 பாத்தியா, என் வாயை கலரி நீ நோகாம கத்துட்டு போலாம் பாக்குறேன்.
ஏய் யாருக்கு தான் கேக்குது? நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கே யார ரூம் பாய் மாதிரி
ஆபத்து குதாவில்லை அறுபத்தி குதான்னம்.
அதே பத்தி அது தாகத்துக்கு தண்ணி.
அதாயா உண்மையில அதாயா.
அதான் அதுதான் அதான்
தரித்திர மரியாதை வெண்டீர் கோபத்தை அடக்காத வேந்தன் குறுமொழி அரசியல் பாவத்தை தீராத பயனில்லை இருந்தும்.
அதான் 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 அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஏய் அதான் அதான் வராதியா.
அது வறுமையா? என்னையா படிச்சிருக்க நீ? இழிச்சாத்தானம்மா,
ஏய் இழிச்சா tamil யார் சொல்ற?
இழிச்சாத்தான் பிள்ளை வரக்க முடியும்.
அது இழிச்சா எப்படி பிள்ளை பிறக்கும்?
ஆமாம், முதல்ல இழுக்கணும், போயிட்டு பாஞ்சிக்கிட்டா இருப்பாங்க.
முதல் இரவுல இழுக்க வேண்டுமா?
ஆமாம்.
சரி அதை விடு. ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை
ஓடி ஓடி உட்கார்ந்த சோடி நாடி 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 நாக்கலந்த நாடி காத்தாடி வாடி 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 போடி வாடி ஓடி போடி வாடி.
அதேதாயா அப்படித்தாயா. வாடி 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 போன மாந்தர்களா கோடி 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 கோடி.
சோறு ஓடுறி என்னடி பொழந்துரும் பொழந்து.
ஏய் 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 இங்கேரியா புடந்துரேன்னு எங்க கவியில வந்துச்சு.
சோறு போட முடியாது, சிலிண்டர் இல்லையா? அதெல்லாம் உங்க அப்பேன்ட்ட வச்சுக்க. ஏன் மொண்டாட்டி சண்டை ஓடுறத பேசுகிற உனக்கு தேவையில்லாது.
தத்தி தா தூதி தூ.
திருத்தி ஏய் பி நீ எது சொன்ன?
ஏய் ஏய் என்ன கெட்ட வார்த்தை ரொம்ப பேசுற நீ?
துருத்தி புருத்தின்னு சொன்னேல.
நான் இங்க சொன்னேன். தத்தி தாதுதி தூதுதி தத்.
தாதுதி தூதுதி துருத்தி திருத்தி அருப்புக்கோட்டை திருச்சுழி
அருப்பு கோட்டை திருச்சுழி கவியில இங்க வந்துச்சு உனக்கு.
வருதுல.
தத்தி தாதுதி தூதுதி தத்தூதி.
தாதுதி திருதுதி துருத்தி துருத்தி புதுத்தி. ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் என்னையா பேசிக்கிற? கெட்ட கெட்ட வார்த்தையா என்ன பேசி?
நீ பேசிவிட்டு மலுப்புவ.
யார் நான் பேசுறேனா?
ஆமா, தத்தித்தா தாதூதி திதுதி புதிதி புதிதி.
ஏய், பூன்னே அதுல வராது. தகர வரிசையில் உள்ள கவியில நீ பூ நீ எதுக்கு சொல்ற?
மெதுவா சொல்லு.
தத்தி தா தாதூதி தூதுதி தத்தூதி.
தத்தித்தா தாதூதி தீதுதி திருத்தி திருத்தி.
ஏய்,
அந்த
கூகை காகா கூகை காகை காகா கூகை.
ஊரு காக்கா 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 கா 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 ஓடியா சோறு திங்க ஓடியா காக்கா. அம்மாச்சி வரதிடும் போது எங்கள் அப்பா அப்படித்தான் கத்துவார்.
சோறு திங்க உடியான்னு இங்கே கவியில வந்துச்சு.
ஆ வருதுல காக்கா வந்து சோறு திங்காதோ, அப்புறம் சாணி வெட்டியாது இங்கே.
வெள்ளைக்கலை உடித்து வெள்ளை பனி உண்டு வெள்ளை கமலத்தை விட்டு வெள்ளை அரியா சோறு.
சரியா தாயே கவிதான் பேசுறீல்ல, அப்புறம் என்ன?
தாயேன்னு மட்டும் சரியா சொல்ற, ஆனா கவி ஒண்ணும் வரலையே.
ஆமா வருதுல. வெள்ளை களை உடுத்தி உண்டு, வெள்ளை பூண்டு ரசப்பூண்டு
வெள்ளை பனி உண்டு வெள்ளை பனி உண்டு வெள்ளை பூண்டுன்னு வராதீங்க.
பனி பூண்டு.
இதிகாசம் எத்தனை?
இதிகாசம் 3. Thank you.
இப்ப கைத்தட்டு கொடுங்க உண்மையிலே. இதான் உண்மை. இவ்வளவு நேரம் பேசுறதெல்லாம் போய் என்ன ஏமாத்திக்கிறோம்.
ஆமா, நீ தக தெரிஞ்சிருவ.
இதிகாசம் 3 என்னென்ன?
3. தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய்.
ஏய்,
கோல்டு எண்ணெய் நல்லா இருக்கும், வடை சுடலாம்.
இதிகாசத்தை பேரை சொல்லியா?
பேரை சொல்றியா?
சொல்லு.
சொல்லு, அவ்வளவுதான்.
ஏய் சொல்லு, நீ எப்படி வர?
வருமில்ல.
ராமாயணம்.
ராமாயணம், மகாபாரதம், சிவரகசியம்.
சபாஷ்.
சபாஸ் இல்ல, சுபாஷ். நான் வாங்கின புக் கடை பேரு சுபாஷ் புக் சென்டர், மெயின் மாசி வீதி, மதுரை.
கடை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராமாயணம் யாரு எழுதுனது தெரியுமா?
ராமாயணம் தெரியாது.
ஏய்,
வீட்டை பூட்டிக்கிட்டு எழுதுனே தெரியல.
படிச்சிருப்பீங்களே, புத்தகம் வச்சிருக்கீங்களே.
இந்த அவன் வச்சிருக்க புஸ்தகத்தை எடுக்கும்.
ராமாயணத்தை எழுதியவர் தமிழிலே மொழியாக்கம் செய்தது யாரு?
யாரு? ஆ ஓ ஓம் ஒட்டக்கூத்தர் பலே.
பலே ஒட்டக்கூத்தர்.
ஆமா,
அதன் பிறகு யாரு?
அவரு ஒட்டக்கூத்தர் சித்திமே
எவரு? ஏய் ஏய் கம்பர்.
கம்பர் கூத்தர்.
முதலிலே ஒட்டக்கூத்தர். எத்தனை காண்டம் இருக்கு தங்களிடம்?
45 காண்டம் இருக்கு. ஏன் அங்கிட்டு போய் எடுத்துட்டு வர போறியா?
இவ்வளவு விஷயம் இவ்வளவு நேரம் சரியா பேசிக்கிட்டு இருக்குல்ல. ராமாயணம்.
சாமி நீங்க சாமி இந்த வந்துட்டா தூக்கத்தில் நாடகத்தை கெடுக்க நான் வேணாம்னு சொன்னேன். என்னப்பா வெதர்ல சித்திரம் கடிச்சு பிடிச்சா நல்லா தானடா அந்த சாமி இல்லையா சாமியா அவனுக்கு ஏன் போயா?
யார் அது? டேய் யார்?
ஐயோ தெரியாம ஐயா சாமின்னு சொல்லிவிட்டேன், சாமி வந்துருச்சு. டேய் கண்டாளி மனே நில்றா நில்றா, அதுக்கு தானே போன மேடையில் அரைஞ்சேன். அப்பாடா அப்பா, இந்த மேலக்கடாரம் கிராமம் எல்லாரும் நோய் நொடியின்றி கழுகால சுகத்தோடு வாழணுமியா. அந்த ஊர் செழிப்பாக இருக்கணும். வந்தது யாருப்பா? கருப்பா, காளியாத்தாவா, மாரியாத்தாவா, 18ஆம் படியானா வந்தது யாருப்பா?
இன்னும் உன் கூட தான் வந்தேன் காரில்.
ஒன் பாயிண்ட்ல அசிங்கப்படுத்தி விட்டேன் ஏழப்பையன்.
என்கிட்ட உள்ளே சொல்லிட்டு வந்தேன், சாமி கேள்வி கேட்பாரா அந்த நேரம் ஏதாவது சாமியாடி வந்துடா சமாளிச்சிருவோம்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து யாரான்னு
ஏய் ஏய்
தெரியாத மாதிரி கேட்குறியாடா?
டேய், இவ்வளவு நேரம் இப்படி குத்துமைப்பா
நான் எதா இருந்தாலும் உண்மையை சொல்லி போடுவேன்.
சொல்லியா? எத்தனை காண்டா வச்சிருக்க?
என்கிட்ட இருக்கு காண்டம்,
இங்க வாயா. யாரியா நீ முதல்ல?
அதை போய் நேரத்தில் எதுக்கா கேட்குற?
ஏய், ராமாயணத்தை பத்தி இதிகாசத்தை பேசிக்கிட்டு இருக்க, என்னையா சொல்ற?
அதிசயமா
அதை இப்ப ஏன் கேட்கற? இப்ப கேட்காம வேற எப்ப கேட்ப?
சும்மா இருங்க, ஆஸ்பத்திரியில வெளியில தொங்க போட்டுப்பா, வேணும்ன்றாலும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஏய், ஆஸ்பத்திரியில
எனக்கு தெரியாதா?
அட பைத்தியக்காரங்களா, ஆஸ்பத்திரியில கிடைக்காது தம்பி.
அதைத்தான்
அது பெரிய பெரிய கடைகள்ல புண்ணிய ஸ்தலங்கள்ல தான் கிடைக்கும் அது.
கோயில்ல போய் விற்கிறாங்களாக்க?
போயா. இப்ப நான் கோயில்ல போய் அதை விற்கிறாங்க.
ஆமா.
இப்ப நான் வரும்போது கண்ணாடி ஆஸ்பத்திரியில எடுத்துட்டு வந்து 3 உனக்கு ஒண்ணு வேணுமா?
ஏய், ஆஸ்பத்திரியில மொத்தமே 7 காண்டதாயா.
ஏன் ஒரு பெட்டியில 100 மட்டும் இருக்காங்க.
ஏழா
ஏழா ஒரு ஏழை வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
இந்த ஆள ஏமாத்தி விட்டாங்க.
புடுங்க முடியும். உனக்கு தெரியாதா? அப்ப நான் உன்னை ஏமாத்தி விட்டாங்க. யார மெடிக்கல்ல, நீ மெடிக்கல்ல வாங்கியிருக்கிற.
ஏய், எவ்வளவு நீ எவ்வளவு சொல்ற? நீ எவ்வளவுக்கு வாங்கின காண்ட?
மெடிக்கல்லையா?
எவ்வளவுக்கு வாங்கின?
நான் காசுக்கு கொடுக்க மாட்டேன்யா.
பெரியார் மதிரா
நான் பெரிய ஆஸ்பத்திரியில போய் ஓசி அள்ளிட்டு வந்துருவேன்.
ஆளை பாரு. அந்த காண்டம் அங்கே கிடைக்காது. நான் சொல்லுவா எங்கே கிடைக்கும்னு.
எங்க?
ராம்நாட்டில் கேட்டு பார்த்தேன், ராம்நாட்டில் கிடைக்கல.
ஐயா
தூத்துக்குடியில கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. மதுரை எம்பதி மதுரையில கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. போனேன் சென்னைக்கு, சென்னையில போய் வாங்கினேன். ஒரு காண்டம் எவ்வளவு தெரியுமா? 1500 ரூபா.
ஏ போயாச்சு. இன்னைக்கு எங்க ஊர்ல நரசம்மா வந்து கொடுத்துட்டு போச்சு ஓசியா.
ஏ, அதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லையா?
நரசம்மா கொடுத்துச்சு. உனக்கு 2 வச்சிருக்கேடா.
ஏன் ஒரு காண்டம் 1500 ரூபாயா?
ஏ ஓசியா தான் தர்றாங்க, வேணும்னா ஏட்ட வாங்கிக்க.
சரி, அது ஏ இங்க வாயா.
தங்க முளமா பூசி வாங்கி
ரெண்டு பேரும் அதை எங்க வச்சிருக்கிய?
பேக்குள்ள இருக்கு வாயா.
ஏய், பேக்குள்ள வச்சிருக்கியா?
அப்புறம்
நான் எங்க வச்சிருக்கேன் தெரியுமா?
நீ எங்க வச்சிருக்க?
பத்திரமா மடிச்சு எங்க வீட்டுல பூஜை அறையில வச்சிருக்கேன்.
உனக்கெல்லாம் அறிவு இருக்காயா?
ஏய் அறிவு இருக்கா அந்த கருமத்தை போய்
ஏ அந்த கர்மத்தை பூசை அத போய் அத போய் பூசறையில வைப்பாங்க யாரா?
டேய், புண்ணியமானதை போய் பூஜை அறையில வைக்கிறது தவறு இல்லையேடா.
எது புண்ணியமானது? புடுங்கி அங்கிட்டு எறின்னு போ.
பண்ணியமானது.
எரியிறியா?
கண்ணியமானது அது வந்து கண்ணியமானது, புண்ணியமானது இல்ல, கண்ணியமானது.
ஏய்,
என்ன தெரியுமா தெரியாதா?
இப்ப நான் புதுசா வாங்கிட்டு வந்தேன். முதலிலே எங்க அப்பா, முதல்ல எங்க தாத்தா வச்சிருந்தாரு. எங்க தாத்தாக்கு அப்புறம் எங்க அப்பா வச்சிருந்தாரு.
சரியான லூசு பைய குடும்பமா இருக்குமா இருக்கு.
ஏய் ஏய்,
டேய் ஏ அப்பா தாத்தாவா?
இதே தாத்தா
எங்க அப்பாவுக்கு அப்புறம் எங்க அண்ணன், எங்க அண்ணனுக்கு அப்புறம் இப்ப நான் வச்சிருக்கேன்.
அதை இப்ப மாட்ட முடியாது,
அகன்ற இழுத்துருக்கு இழுத்துரு.
அகன்று இருக்கும் இல்லையா?
ஏ அட ஏன் கேட்கிற எனக்கு சொல்றதை கேளு.
அது ஒரு தடவை தான் மாட்ட முடியும்ட்டாங்க.
மாற்றுய.
ஈட தாத்தா வச்சிருந்தாரு, அப்பா வச்சிருந்தாரு, மாத்தி மாத்தி மாட்டிக்கிறீங்க.
ஏய் மாற்றுறது இல்லையா? அது மாட்டிக்கிறியா? ஏ அது மாற்றுறது இல்லை. ஏய் சொல்றத காது கொடுத்து கேளு மூதேவி.
என்ன
ஏ எங்களுக்கே வெக்கமா இருக்கு போய.
இது நான் சொல்றதை கேளியா.
அது எங்க வச்சிருக்கீங்க?
கிழிஞ்சு போச்சு. தச்சு வச்சிருக்க, தச்சு ஒட்டி வச்சிருக்கையா பூஜை அறையில.
அத போயா
கிழிஞ்ச
கிழிஞ்சத போயா தச்சுங்க.
ஆமா,
அதை எப்படி தைக்க முடியும்? தைக்க முடியாது.
ஆயுத பூஜைக்கு என்ன செய்ய தெரியுமா? தீப ஆராதனை ஏற்றி அதுக்கு சந்தனம் வைப்பேன்.
முளைப்பாரி தூக்கிட்டு போ.
அதுக்கு முளைப்பாரி தூக்கிட்டு போய்
கும்மி அடி தானா கொட்டு தானா
ஏய்
ஆயுதம் ஒதுக்கி எதை போய் பொட்டு வைக்கிற?
அதுக்கு சந்தனம் வைப்பேனா? அவளை பக்குவமா வச்சிருக்கேன் தம்பி.
விளங்காதான் வருவார்.
விட்டா தீச்சட்டி எடுப்பேன்.
ஏ அதுக்கு விட்டா தீச்சட்டி எடுப்போம் இருக்க. நீ புடிங்கி அங்கிட்டு முள்ள போட்டு எரிஞ்சிட்டு போறத
தீச்சட்டி அதான் சொல்றதை கேளியா. தீப ஆராதனை காட்டுவேன் அதுக்கு.
வெந்து போயிருமே.
எந்த காண்டாங்க
எந்த காண்டமா
ஏயா வெந்து போயிருமே. அதுக்கு தீவாதனை காமிச்சா அப்புறம் மாட்ட முடியாது.
மாற்றிய?
ஐயா? அவன் பெருங்கட்ட காலி பையங்க, அவன்கிட்ட கேட்காதீங்க.
ஏ ஒட்ட குத்தன் பேசுனீ இல்லையா?
ஆமா,
பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், யுத்த காண்டம், சுந்தர காண்டம், உத்தர காண்டம் என்று சொல்லக்கூடிய 7 வகையான காண்டம்.
ருத்ரகாண்டமா எங்கிட்ட குத்திரகாண்டம்ல.
நீங்க
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? எதை பத்தி? முகரைய பாரு, முகரை. வெக்கமா இருக்கு.
சாமி
இவன் வேற என்னை ரொம்ப இம்சப்படுத்துறாயா. ஏய் ஏய்
அப்பா இருப்பா இருப்பா, இப்பயாவது ஒழுங்கா சொல்லு. யார் வந்தது?
யாத்தே ஐயோ ஐயோ
யாருப்பா வந்தது? யாருப்பா? இருப்பா, ஆசாரம் தவறாமா வந்தது யாருப்பா?
சூடு குடிச்சுக்கிருச்சுடா.
தலை எப்ப பார்த்தாலும் சமாளிக்கிறாங்க. சரி சாமி, உங்க பேர் என்ன?
ஆ வச்ச பேரு
வாடா போ.
மொத்த பயிர் மாசி திருவட்டைக்குள்ள வர.
மொச்ச பேரில் அறிவட்ட முட்டா பையில வச்ச பேருங்கிறேன்.
நம்மளோட பெருங்கொண்ட லூசு, வாடா போ.
ஏய் லூசா கேட்டதான் வந்து சொல்றீங்க வா.
ஏ நம்மளோட சேர்ந்தா எல்லா பேருமே லூசா போயிருவாங்க.
சரி வா, நீ புரியுற மாதிரி சொல்றேன், புரியுற மாதிரி சொல்றேன்.
ஏய் நம்மளோட சேர்ந்தா எல்லா பேருமே லூசா போயிருவாங்க.
ஊருக்கார
நீ
ஊர்க்காரங்களும் தான், யூடியூப் எடுக்கிறவங்களும் தான், பூராமே லூசு. எங்களோட சேர்ந்து
ஒரு இடத்துல நிலையா நின்று பேசுற ஏன்டா இப்ப
டக்கு டக்கு டக்கு.
சாமி
மறந்துட்டேன், ஸ்கிரிப்டை மறந்துட்டேன்.
சாமி வந்துருச்சா?
வயிற்று வலிக்குது.
டேய், எங்க அப்பாக்கு எங்க அம்மாக்கும் புள்ளையா?
என்னையே ஏமாத்துறாங்க.
தெரியும்.
புள்ள வேணும்னா உங்க அப்பாவை ட்ரை பண்ண சொல்லுவேன்.
டேய், எங்க அப்பாக்கு எங்க அம்மாக்கும் புள்ள தம்பினா.
உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு புருஷன் வேணும்.
அது எப்படி வரும்?
ஆமா,
சித்தியில வேணும்.
அது என்ன முறை? சித்தியில வேணும்.
ஏய் முறைகட்ட நாயே.
நம்ம ஊர்ல அப்படி இல்லை
எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு புருஷன் வேணும். எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா என்ன வேணும் தெரியுமா?
என்ன வேணும்?
புருஷன் தான் வேணும்.
அப்படி புருஷனா வேணும்.
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா என்ன வேணும் தெரியுமா? பொண்டாட்டி வேணும்.
உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு உங்க அப்பா புருஷனா வேணும்.
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா புருஷன் வேணும். எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா பொண்டாட்டி வேணும்.
உங்க அம்மாவுக்கு உங்க அப்பா புருஷனா வேணும்.
ஆமாய்யா.
போயா, புருஷன் தான் வேணும்.
யா
சாமி.
என்னங்க சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐயோ கண்டென்ட்டை மறந்தே கண்டாலுமே நிற்கிறானே நான். உங்க அப்பா வேறு.
எங்க அப்பா பேரா? பிரம்மா.
அடங்கொம்மா.
ஏய்
எப்பா
அண்ணா என்னண்ணே
ஐயா, நல்ல மனுஷனே, சொல்லாம போயிட்டாரு.
என்னண்ணே என்ன
என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு பிரம்மா. அந்த பெரியப்பா எப்படி நீர்மலை நீ எடுத்தே யாரு உங்க அண்ணன்?
என்னடா சொல்றவ?
ஏய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
நான் வர முடியல, மன்னிச்சுக்க. ரொம்ப நல்லா இருந்தாருல, நல்லா தானே இருந்தாரு.
பிரம்மே சாமியா?
பிரம்மதேவன் அப்பா.
இப்பத்தே வம்ப ஆரம்பிக்க சாக போறேன். அப்ப பாப்பா இப்போ என்ன யோசிச்சிருக்கானோ பரதேஷ் பை மையன். அடே இப்பயாவது சொல்ல வந்தது யாருப்பா? என்னடா என்னாச்சு?
டேய் போயா இல்ல.
உங்க அம்மா பத்தி தெரியும், உங்க அப்பா பத்தி தெரியும். உங்க பேரு நாதர்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோசர பிரியா சூர்யா, நடிப்பிரியா கந்தா, கனக.
பேருதான் என்னாண்டி கேட்டா இது எதுக்கு என்ன பத்தொன்பது வியாபாரம் விற்கிற மாதிரி விற்கிற?
கோவம் சரி, கோவப்படாது. எப்படி சொல்லணுங்கிறிய?
ரெண்டுக்கு நடுவுல சொல்,
இப்படின்னா அப்படி, அப்படின்னா அப்படி.
ரெண்டுக்கு நடுவுல,
மெதுவா சொல்லியா?
ரெண்டுக்கு நடுவுல.
சரியான லூசா இருப்பாரு.
ஏய்
இல்ல, நான் கூட நல்ல மனுஷனா இன்ன வரைக்கும் பேசுனேன். இப்ப நீ என்ன எவ்வளவு லூசா போயிட்ட? எங்களை காட்டிலும் லூசா அவ்வளவு போயிட்ட.
ஏ அறிவட்ட முட்டா பையன் நாரத மகரிஷி அண்ணே
உங்களை பத்தி எனக்கு தெரியும் சாமி.
புராணம் பேசுற மூஞ்சாது.
என்ன பேசின புறானே? நாங்கள் பேசாத புறான்.
இருப்பா, என் தம்பி பேசி அது மாதிரி வேர்த்து ஊத்திருக்கு. எப்படி பேசிக்கிறா? உங்களுக்கு எதாவது வேர்த்திருக்காத மாதிரி வேணா பேசி பாருங்க, என்ன வேணாலும் பேசி பாருங்க, எது வேணாலும் பதில்
19 புராணம் தெரியும்.
இந்த கைதட்டுறாங்களே, சும்மா தட்டுறாங்க.
சொல்லுவான். பார்த்தா கைதட்டா பாருங்க.
எங் டேய்
19 புராணம் படிச்சிருக்கேன் நல்லா. என்கிட்ட பேசுனா விடுஞ்சு போயிடுறேன். சும்மா வேற ஆள்கிட்ட வச்சுக்காதெல்லாம் எங்களுக்கு தெரியாது நினைச்சியா?
தெரியாத நினைச்சியான்னு கேட்டேன். ஐயா அப்படியே அதை சுட்டு எனக்கு செப்பை எடுத்துட்டு வாங்கய்யா. கண்ணே கண்ணே,
நான் போய் கூப்பிட்டு வரட்டானே.
அப்படியே வா, இங்க வா.
வேணாம்
எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
சும்மா அதை எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காக.
காய்ச்சல் அடிக்குதா? ஆமா.
ஏழை பொட்ட வரைக்கும் போல விடுற. அவ எதுவும் எவன் முன்னாட்டினே தெரியல. அதை போட்டு தலை வர கேஸு கப்பி ஆயிரும்டா. நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
என்ன அழகா இருக்குங்க.
நக்கு
போட்டு அவர் நக்கிறாரு தாங்க, நக்கிக்கிட்டே தான் இருக்காரு வந்ததுல இருந்து.
பஞ்சாப் சாமி
அப்பா,
வருங்க சுவாமி,
சாமி
தேவர் பாட்டு பாடணும்.
நாராயண நாராயண நாராயணா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க சுவாமி.
மங்கள உண்டாடு வாழ்க பெண்மகள் விளக்கு.
வெள்ளை சட்டை. அவர் என்ன சொல்லிட்டு போறாரு? பாட சொல்றாரு.
தேவரோட்டாயா? தேவர் பாட்டு வர்ற ஓட்டமெல்லாம் அம்புட்டு பாட்டு பாடின பத்தலையா? போதும்ட்டார் அண்ணே. ஐயா அப்புறம் நிறைய பாடுவோம்.
அப்புறம் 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 பாடு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி விழலாமா,
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா?
மறுக்கி விழலாமா?
அச்சா மடம் என்ன மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா.
போடுறா.
அச்சா மடம் ஞான மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. வேண்டாமா சுவாமி வேண்டாமா, என்ன போல பெண்ணுனக்கு வேண்டாமா சுவாமி, என்ன போல பெண்ணுனக்கு.
இவன் எதுக்கு ஏறிட்டு போறேன்?
அச்சா மடம் ஞானம் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தா.
அங்க பாரு, என்ன பாரு, என்ன நினைச்சு உள்ள இந்த ஆட்டம் ஆடுது நீலாம்.
ஏய், நீ நல்லா மண்டையில கொட்டைய கொண்டைய போட்டுட்டு வேலையை முடிச்சுட்டியா?
ஏங்க சாமி
காத்திருந்தே முண்டாட்டி நேத்து வந்தே கூட்டு போன கணக்கா போச்சா?
கண்ணை தொறக்கணும் சாமி.
என்ன இன்னும்மா இன்னும்மா திறக்கணும் கண்ணு.
நீ ஒன்னும் திறக்க வேணாம், 3000 ரூபா.